நம்மளை சுற்றி எவ்வளோ பேர் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒருத்தவங்கனாவது நம்மளை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்கள தான் இருப்பாங்க. ஆனால் அந்த ஒருத்தருமே மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு தப்பாக புரிஞ்சு நம்மளை சந்தேகப்படுறாங்க அப்படின்னும் போது, அப்போ இவ்வளோ நாள் பழகுன பழக்கம் பொய்யா, இல்லை அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை போயிருச்சா, இல்லை நம்பிக்கை போகிற மாதிரி நம்ம நடந்துட்டோமா அப்படின்ற கேள்விகளுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா என்ன நடந்துச்சு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத அவங்க தான் சொல்லணும். இல்லையா நம்ம கொடுக்கக்கூடிய விளக்கத்தை காது கொடுத்து கேட்கணும். அவங்களும் சொல்லாமல் நம்மளோட விளக்கத்தையும் கேட்கறதுக்கு பொறுமை இல்லை அப்படின்னும் போது காரணத்தையே சொல்லாமல் விலகி போகிறது அவங்களுக்கு வேணால் சுலபமான காரியமாக இருக்கலாம். ஆனால் அதே காரணம் தெரியாமல் பழியை சுமந்துக்கிட்டு விலகி போகிறது அப்படின்றது வந்து கொடுமையான விஷயம். அதனால் யாராக இருந்தாலும் சரிங்க, ஒருத்தரை பற்றி மற்றவங்க சொல்கிறத காதால் கேட்டுட்டீங்க அப்படின்னும் போது அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்காம அவங்க மேலே எல்லாரும் சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக சந்தேகப்பட்டு பழியை சுமத்தாதீங்க. பழி போட்டவங்களையும் பழி சுமத்தப்பட்டவங்களையும் நேரடியாக நிற்க வச்சு கேளுங்க. அது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மன்னிக்க மனசு இருந்தால் மன்னிக்கலாம். மன்னிக்க மனசு இல்லையா அவங்களுக்கு தண்டனையாக நீங்கள் அவங்கள விட்டு விலகலாம், இல்லை விலக்கி வைக்கலாம். அது தப்பே கிடையாது. ஆனால் தவறான புரிதல்னால நீங்கள் விலகி போனீங்க அப்படின்னா காலம் அப்படின்றது இன்னைக்கு இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் உண்மை என்ன அப்படின்றத வெளிப்படுத்தும். சரி, அதுதான் உண்மை தெரிஞ்சிருச்சே மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் மன்னிக்கிறதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்களே தவிர உங்களை ஏற்றுக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கவே மாட்டாங்க.